குண்டலிபுரவாசனி சண்டமுண்ட விநாசனி பண்டிதஸ்ய மனோன்மணி வராகித்தாயே நமஸ்துதே. ஜெய் வராகி. வராகி பக்தர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். இந்த அக்ஷய திருதி நாளில் தங்கம் வாங்குறோம். அந்த தங்கம் ஏன் வாங்குறோம்னு கேட்டிங்கன்னா, அந்த நாளில் வந்து பொன்பொருள் சேர்க்கை, அதாவது தங்கத்தை நம்ம வாங்கி போய் வீட்டில் வைக்கும் பொழுது மகாலட்சுமியோட அருட்கடக்க அருட்கடாட்சத்தால பொன் பொருள் சேர்க்கை, தங்கம் மேன்மேலும் சேரும் அப்படின்ற ஒரு ஐதீகத்தில் அக்ஷய திருதி அன்று தங்கம் வாங்குவதற்கு, நகை வாங்குவதற்கு நகைக்கடையில கூட்டம் அலைமோதி கொண்டிருப்பதை பார்க்கிறோம். ஆனால் இந்த நகையை வாங்குவதை காட்டிலும் மேலானது என்னன்னு கேட்டீங்கன்னா, அக்ஷய திருதி நாள்ல சொர்ணத்து வீட்டில் தங்க நெல்லிக்கனியை வாங்கணும். அந்த சொர்ணத்து வீட்டில் தங்க நெல்லிக்கனியை அக்ஷய அந்த தங்க நெல்லிக்கனியை சொர்ணத்து வீட்டில் அட்சய திருதியை நாளில் வாங்கிங்கன்னா, வாங்கி கொண்டு போய் உங்கள் வீட்டில் வச்சிங்கன்னா வீட்டில் செல்வ செழிப்பு, தங்க நகை சேர்க்கை சேர்ந்துக்கிட்டே இருக்கும். அதனால நகை கடைக்கு போகிறத தவிர்த்துட்டு சொர்ணத்து வீட்டில் போய் தங்க நெல்லிக்கனியை வாங்கி பாருங்க. இந்த சொர்ணத்து வீடு என்றால் என்ன, அது எங்க இருக்குது, அங்க ஏன் தங்க நெல்லிக்கனியை வாங்கணும், அதனுடைய வரலாறு என்ன அப்படின்றத பார்ப்போம். ஆதிசங்கரர் தெரியும் உங்களுக்கு, மகா புருஷர் ஆதிசங்கரர் அவதரித்த ஊரு தான் கேரளாவில் எர்ணாகுளத்துக்கு பக்கத்தில் இருக்கிற காலடி என்ற ஊர். இது காலடி என்ற ஊர் ஆதிசங்கரர் அவதாரம் எடுத்த, அதாவது பிறந்த ஊர். அந்த ஊர்ல காலடிநாதன் என்ற கிருஷ்ணரை ஆதிசங்கர் வழிபாடு செய்து வந்தார். அந்த கிருஷ்ண பரமாத்மாவை ஆதிசங்கருடைய தாயாரும் தந்தையும் பிரதிஷ்டை செய்து அந்த கோயிலை கட்டினாங்க. அவங்களுடைய குலதெய்வம் அது. அதன் பிறகு ஆதிசங்கரர் அங்க வழிபாடு செய்தார். ஆதி ஆதிசங்கருடைய ஜென்மத்தலமாக இன்றும் கேரளாவில் இருக்கிறது காலடி என்ற ஊர். அந்த ஊர்ல இருந்து ஒரு இருபத்தைந்து கிலோமீட்டர்ல சொர்ணத்து வீடுன்னு ஒரு வீடு இருக்குங்க. அங்க போய் தான் அந்த நெல்லிக்கனியை வாங்கணும். ஏன் வாங்கணும், என்ன ஐதீகம் கேட்டீங்கன்னா, ஆதிசங்கரர் தன்னுடைய ஐந்து வயதிலே துறவரம் மேற்கொண்டு சன்னியாசத்தை மேற்கொண்டு ஆன்மீகத்துல வந்துட்டார்.
அப்படி வந்தவர் தினமும் சந்நியாசம் மேற்கொண்டவர்கள் தினமும் பிச்சை எடுத்து பிச்சை எடுப்பதை ஒரு வழக்கமாக வைத்திருக்கணும். அவங்களுடைய நியமம் அது. தன்னுடைய வாழ்நாள் நியமங்களை பிச்சாந்தேகி என்று பிச்சை எடுத்து வாழணும். அதன்படி ஆதிசங்கர ஐந்து வயது ஐந்து வயது குழந்தையாக இருக்கும் பொழுது பிச்சை கேட்டு செல்கிறார். அப்படி போகும்போது ஒரு வீட்டில் வாசல்ல நின்று பிச்சாந்தேகி என்று அழைக்கிறார். அந்த வீட்டில் ஒரு பெண்மணி இருக்கிறாள். அவள் வந்து மிகவும் ஏழ்மையில இருக்கிறார். அவர்கிட்ட கொடுப்பதற்கு எதுவுமே கிடையாது. இந்த நேரம் பார்த்து யாரோ ஒருத்தவங்க நம்ம கிட்ட பிச்சை கேட்டு வந்திருக்கிறார்களே அப்படின்னு வெளியே வந்து பார்க்கும் பொழுது அந்த ஐந்து வயது சிறுவனை பார்த்து அந்த பெண்ணு திகைச்சு போறார். ஏனென்றால் தெய்வ கடாட்சமாக சாட்சாத் அந்த பரமசிவனே சிவபெருமானே தன் வீட்டு வாசல்ல வந்து நிற்கிற போல தெய்வ கடாட்சத்தோடு அந்த பால் முகத்தோடு ஆதிசங்கரர் அங்க நிற்கிறார். இந்த குழந்தைக்கு நம்மளால என்ன கொடுக்க முடியும், நம்ம கிட்ட எதுவுமே இல்லை என்று அந்த ஏழை பெண்மணி வருந்துகிறார். அப்புறம் வீட்டுள்ள போய் தேடி பார்க்கிறா, எதுவுமே இல்லை. ரொம்ப ஏழ்மையான குடும்பம். ஏதோ ஒரு மூலையில ஒரு நெல்லிக்கனி இருக்கிறது. அந்த நெல்லிக்கனி கூட பாதி காய்ந்து பாதி இருக்கிறது, பாதி காய்ந்த நிலையில இருக்குது. வேற வழி இல்லை, அதையாவது கொடுப்போம் சொல்லி அந்த நெல்லிக்கனியை கொண்டு வந்து ஆதிசங்கருக்கு பிச்சையாக இடுகிறார். இதை கவனித்த ஆதிசங்கரர் இவ்வளவு ஒரு ஏழ்மையிலும் இந்த பெண்ணுக்கு இந்த நெல்லிக்கனியை கொடுக்கணும் என்ற ஒரு மனம் வந்ததை பார்த்து வியந்து போறார் ஆதிசங்கரர். தன்கிட்ட எதுவும் இல்லைன்னு சொல்லாம இருக்கிற அந்த ஒரே ஒரு நெல்லிக்கனியாவது கொடுப்போம் என்று அந்த ஏழை பெண்மணி நினைத்து அந்த நெல்லிக்கனியை கொடுத்ததற்காக ஆதிசங்கர் அந்த பொண்ணு மேல இரக்கப்பட்டு அந்த பொண்ணை நல்ல நிலைக்கு, அந்த பெண்மணியை நல்ல நிலைக்கு வாழ வைக்கணும்னு ஆசைப்பட்டு மகாலட்சுமியை வேண்டி பதிகம் பாடுகிறார். அந்த பதிகம்தான் கனகதாரா சோத்திரம். அந்த கனகதாரா சோத்திரத்தை பாடி மகாலட்சுமியை அழைக்கிறார் ஆதிசங்கரர். எந்த வயசுல? ஐந்து வயசுல. கனகதாரா சோத்திரத்தை பாடிக்கொண்டிருக்கும் பொழுதே பத்தொன்பதாவது பாடலை பாடும் பொழுது மகாலட்சுமி வந்து விடுகிறார்.
வந்த மகாலட்சுமியிடம் ஆதிசங்கரர் கேட்கிறார், இந்த பொண்ணுக்கு வறுமையில இருக்கின்ற இந்த பொண்ணுக்கு நீங்கள் வறுமையை நீக்கி செல்வ செழிப்பை கொடுக்கணும் அப்படின்னு கேட்கிறார். மகாலட்சுமி அம்மா மறுக்கிறாங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா, ஏமா நீங்க மறுக்கிறீங்க ஆதிசங்கரை கேட்கும்போது அம்மா மகாலட்சுமி சொல்றா, இந்த பெண் போன பிறப்பிலே முற்பிறப்பிலே செய்த பாவத்தின் விளைவாகத்தான் இன்று இந்த நிலையில இருக்கிறார். முற்பிறவியில் குசேலனின் மனைவி இவள். குசேலன் கண்ணனுடைய நண்பராக இருந்து கண்ணனுக்கு உதவியதால, கிருஷ்ண பரமாத்மாவுக்கு உதவியதால, கிருஷ்ண பரமாத்மாவுடைய அரு அருள் கடாட்சத்தால நல்ல செல்வ செழிப்போடு வாழ்ந்தாங்க. அப்படி வாழும் பொழுது செல்வ செருக்கில சில தவறுகளும் செய்தார்கள். அந்த பணத்தை செல்வத்தை வீணான தவறான மொழியில் பயன்படுத்தினார்கள். அப்படிப்பட்ட குசேலனும் அந்த குசேலனின் மனைவியான இவளும் முற்பிறவியில் செய்த பாவத்தின் விளைவாக இந்த பிறப்புல இந்த வறுமையில வாடிக்கொண்டிருக்கிற சூழ்நிலை இருக்குது. அதனால் இந்த பெண்ணுக்கு என்னால் உதவி பண்ண முடியாதுன்னு மகாலட்சுமி அம்மா சொல்லிட்டா. ஆனாலும் ஆதிசங்கரர் விடுவதாக இல்லை. தர்க்கம் செய்கிறார். மகாலட்சுமி அம்மா இடத்துல தர்க்கம் செய்கிறார். அம்பா, நீ வந்து செல்வத்துக்கு அதிபதி மகாலட்சுமி, உன்னுடைய கடைக்கண் பார்வை பட்டுவிட்டாலே போதும், அவர்கள் வறுமையெல்லாம் நீங்கி அவர்கள் மிகுந்த செல்வ செழிப்போடு வருவார்கள் என்பது ஐதீகம், சாஸ்திரம். அதுதானே உன்னுடைய படைப்பு, உன்னுடைய தெய்வ கடாட்சம். உன்னை கடைக்கண் பார்வை பட்டுவிட்டாலே அவர்கள் வறுமை நீங்கிடும் என்பது உண்மைதானே. அப்படி என்றால் நீங்க அந்த பொண்ணை இப்ப பார்த்துட்டீங்க, அவள் முற்பிறப்பில் செய்த எந்த ஒரு பாவமா இருந்தாலும் இருந்துட்டு போட்டோம், நீங்க உங்களுடைய கடைக்கண் பார்வை அந்த பொண்ணு மேல பட்டதுனால அந்த பொண்ணு இன்னே முதல் அவள் இடத்திலே அவள் செல்வ செழிப்பு சேர வேண்டும், அதுதானே உங்களுடைய அனுக்கிரகம் அப்படின்னு வாதம் செய்து மகாலட்சுமி அம்மாவை ஜெயிக்கிறார் ஆதிசங்கரர். அதன் பிறகு இந்த குழந்தை அவருடைய மழலை பேச்சால மயங்கிய மகாலட்சுமி அன்னை அந்த வீட்டில் தங்க நெல்லிக்கனியாக மழை பெய்ய வைக்கிறார். தங்க ம நெல்லிக்கனிகள் அந்த வீட்டில் கொட்டு கொட்டுது. கொட்டி அந்த வீடு முழுக்க செல்வ செழிப்பு நிறைகிறது. இதுதான் அந்த வீடு தான் சொர்ணத்து வீடு. தங்க நெல்லிக்கனி கொட்டதுனாலையும் அந்த வீட்டுக்கு சொர்ணத்து வீடு என்று பெயர்.
இன்னைக்கும் அந்த வீடு கேரளாவில் காலடி என்ற ஊருக்கு பக்கத்துல இருக்கு. அங்க ஒவ்வொரு அட்சய திருதிக்கு அன்னைக்கும் தங்கத்தால் செய்த நெல்லிக்கனிகள், வெள்ளியில் செய்த நெல்லிக்கனிகள், ஐம்பொன்னில் செய்த நெல்லிக்கனிகள் வைத்து பூஜை செய்து பக்தர்களுக்கு கொடுத்து வருகிறார்கள். இந்த அட்சய திருதி என்பது, இது ஏன் அட்சய திருதியில் செய்கிறார்கள் என்றால், சித்திரை மாசத்திலே வளர்பறைகளே வரக்கூடிய வரக்கூடிய அந்த அட்சய திருதியை நாளில் தான் ஆதிசங்கரர் இந்த பெண்ணுக்காக அந்த வரத்தை பெற்று தருகிறார். அதனால்தான் அன்னைய நாள் அட்சய திருதியை நாள்ல அந்த கனகதாரா சோத்திரத்தை பாடி மகாலட்சுமியுடைய அருளை பெற்றதுனால அன்னைக்கு தங்கத்தை வாங்கினா நிறைய தங்கம் சேருன்ற ஐதீகம் இருக்குது. அதனோட இந்த சிறப்பான இந்த ஒரு விஷயத்துல நீங்களும் உங்களால முடிந்தால் அந்த வீ அந்த சொர்ணத்து வீட்டில் தங்க நெல்லிக்கனியோ அல்லது வெள்ளி நெல்லிக்கனியோ அல்லது ஐம்பொன்னால் செய்த நெல்லிக்கனியாவது வாங்கி அந்த அட்சய திருதியை நாளில் வீட்டில் வைத்து வழிபாடு செய்து வந்தீங்கன்னா, தொழில் செய்கிறவங்க அதை வாங்கி உங்களுடைய கல்லாப்பட்டியில் வைக்கலாம். அதே போல் வீட்டிலையும் வச்சு பூஜை அறையிலும் வைக்கலாம், ப பணம் வைக்கிற இடத்துல வைக்கலாம். அப்படி வச்சு வந்தீங்கன்னா வீட்டில் எப்போதும் அந்த பண கஷ்டம் என்பதே இருக்காது, தங்கம் சேர்ந்து கொண்டே இருக்கும். இது ஆதிசங்கரர் அருளிய ஒரு அற்புதமான ஒரு விஷயம். இதை பயன்படுத்தி பக்தர்கள், வராகி பக்தர்கள் வருகின்ற அக்ஷய திருதி ஆனாலும் சரி, அல்லது அடுத்து வருகின்ற அக்ஷய திருதி ஆனாலும் சரி, நகை கடைக்கு போய் நகை எடுக்கிறீங்களோ இல்லையோ, சொர்ணத்து வீட்டில் ஒரு முறையாவது நெல்லிக்கனியை வாங்கி வந்து உங்க வீட்டில் வைங்க. தங்க நெல்லிக்கனியை உங்க வீட்டில் செல்வ செழிப்புக்கு குறையே இருக்காது, எப்பவுமே தங்கம் சேர்ந்துக்கிட்டே இருக்கும். செய்து பலனடைங்க. ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி.